வணக்கம் தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே உறுதி செய் உறுதி செய் வழிபாட்டு உரிமையை உறுதி செய் உறுதி செய் செய்ண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தலித்துகள் மீது தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டிக்கின்றோம் காவல்துறையை கண்டிக்கின்றோம் காவல்துறையா காவல்துறையா சாதியவாதிகளின் ஏவல் துறையா காவல்துறையா காவல்துறையா சாதியவாதிகளின் ஏவல் துறையா செய்யாதே செய்யாது காவல்துறையே காவல் துறையே சாதிய சாதி வெறியர்களுக்கு சேவகம் செய்யாதே சேவகம் செய்யாதே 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 சாதி வெறியர்களுக்கு சேவகம் செய்யாதே தமிழக அரசு தமிழக அரசு கைது செய் கைது செய் சாதி வெறியர்களை கைது செய் விடுதலை செய் விடுதலை செய் அப்பாவி தலித்துகளை விடுதலை செய் விடுதலை செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் தீவெட்டிப் பட்டி தலித்துகள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய் ரத்து செய் தமிழக அரசு தமிழக அரசு நியமனம் செய் நியமனம் செய் நியமனம் செய் நியமனம் செய் இந்து அறலைத்துறை கோவில்களில் இந்து அறலைத்துறை கோவில்களில் தலித் தலித்வரை தலித் ஒருவரை அறங்காவலராக அறங்காவலராக நியமனம் செய் நியமனம் செய் நியமனம் செய் நியமனம் செய் விடமாட்டோம் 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 ஆதி திராவிட மக்களின் வழிபாட்டு உரிமையை மீட்கும் வரை விடமாட்டோம் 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 சிறுத்தைகள் நாங்கள் விடமாட்டோம் ஆதி திராவிட மக்களின் வழிபாட்டு உரிமையை மீட்கும் வரை விடமாட்டோம் பாதுகாப்போம் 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 இந்து அறநிலையத்துறைக்குள் சமூக நீதியை பாதுகாப்போம் சமூக நீதியை பாதுகாப்போம் போராட்டம் இது போராட்டம் விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம் எழுச்சி தமிழர் வழிகாட்டுதலில் எழுச்சி தமிழர் வழிகாட்டுதலில் நடக்கின்ற அறப்போராட்டம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் அமைதியா உட்காங்க நாற்காலியில இருக்கேன் நாற்காலியில் நிறைய இருக்குதுங்களா தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் வழிபாட்டு உரிமையை உறுதி செய் உறுதி செய் கண்டிக்கின்றோம் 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 ிப்பட்டி தலித்துகள் வேட்டிப்பட்டி தலித்துகள் வேது நடத்திய தீய தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம் காவல்துறையை கண்டிக்கின்றோம் காவல்துறையா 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 சாதி வெறி ஏவல் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தை வீர வணக்கம்